கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த காலை தியான வேளையில் உங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி. இந்த மாலை வேளையில் கர்த்தர் உங்களை சந்திப்பாராக. இந்த இன்றைக்குரிய தின மன்னாவை நாம் பெற்றுக்கொள்வதற்காக தேவ சமூகத்தில் காத்திருப்போம். ஆண்டவர் இன்றும் உங்களோடு பேசுவார். இந்த மாலை வேளையிலும் கூட ஆண்டவர் உங்களை சந்திக்கிறவராகவும், இந்த நேரம் உங்களோடு பேசுகிற நேரம், இந்த குளிர்ச்சியான இந்த வேளையில் தேவ பிரசன்னத்தை உணரும்படியாய் தேவ சமூகத்தில் காத்திருக்கலாம். இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். என் அன்பு சகோதர சகோதரர்களே, கிறிஸ்துவ கீர்த்தனையில இருநூற்றி எட்டாவது கீர்த்தனை, ஏற்றுக்கொண்டருளுமே தேவா இப்போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம் என்ற பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். ஏற்றுக்கொண்டருளுமே தேவா இப்போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம், சாற்றின ஆதி ஆயத்த ஜெபமோம், சாந்தமாய் ஜெபித்த பாவ அறிக்கையும் தேற்றிக் கொண்டாருளும் மன்னிப்பின் மாறுவோம், தேற்றிக் கொண்டாருளும் மன்னிப்பின் மாறுவோம், திவ்ய பாதத்தில் வைக்கிறேன் சுவாமி, ஏற்றுக்கொண்டாருளுமே தேவாயை போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம் குறை உண்டு இதிலே அருமை பிதாவே, குற்றம் மன்னித்திடும் இயேசுவின் மூலம். முறைப்படி கேட்க நான் தெரியாத பாவி, முறைப்படி கேட்க நான் தெரியாத பாவி, முழுதும் மெசியாவின் மேய்க்கிறேன் சுவாமி, ஏற்றுக்கொண்டாருளுமே தேவாயை போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில என்னோடு இணைந்து செபியுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறேன். ஆண்டு வார்த்தைகளை கேட்பதற்கு முன்பாக தேவ சமூகத்தில் காத்திருந்து என்னோடு பேசுங்கன்னு சொல்லுங்க. அவர் உங்கள் குறைவுகளை நிறைவாக்கும்படி பேசுவார். உங்கள் பலவீனத்தில் பலன் பெறும்படி பேசுவார். உங்கள் விசுவாசம் புதுப்பிக்கப்படும்படி பேசுவார். ஆண்டவர் இன்று உங்களோடு பேசும்படி விரும்புகிறார். தேவ சமூகத்தில் காத்திருப்போம். அன்பின் தகப்பனே, இந்த தியான நேரத்திற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. உம்முடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள், அற்புதமான வார்த்தைகள். விலையேற பெற்ற உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் படித்து தியானித்து எங்கள் வாழ்வை கட்டி எழுப்பும்படியாக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். நாங்கள் இணைந்து செபிக்கிறோம் ஐயா. என்னோடு இணைந்திருக்கிற பிள்ளைகள் ஒருவேளை பலவீனத்தின் மத்தியில, வியாதியின் மத்தியில, கண்ணீரோடு உடைந்த உள்ளத்தோடு செபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரம் தேவ பிரசன்னம் மேல் இறங்கட்டும். அவருடைய படுக்கையின் மேல் இறங்குவதாக, அவருடைய சரீரத்துக்குள்ள தேவ வல்லமை இறங்கும்படியாக செபிக்கிறையா. ஒரு விசை நீர் மனதிறங்குவீராக என்று உம்முடைய பிள்ளைகளை சந்தியும். உம்முடைய தழும்பினால் குணமாக்கும்படியாக, உம்முடைய தழும்பினால் விடுதலையாக்கும்படியாக, உம்முடைய தழும்பினால் அவர்களுடைய சாப கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கும்படியாக, வியாதியின் கூறுகளை சுட்டரிக்கும்படியாக உம்முடைய வார்த்தைகளை அனுப்பும். என் மூலமாய் அவர்களோடு பேசுங்க. என் மூலமாய் பேசுவதற்கு இந்த நேரம் ஆசீர்வாதத்தின் நேரமாய் மாற்றுங்க, மகிழ்ச்சியின் நேரமாய் மாற்றுங்க. என்னோடு இணைந்து ஆண்டவரே ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கிடைக்கட்டும், சுகம் கிடைக்கட்டும், வாழ்வு கிடைக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு தன் சீஷர்களை பார்த்து கேட்கிறார். அவர்கள் அவர் அவர்களை நோக்கி பார்க்கிறார். யாரோ பயந்து கொண்டிருக்கிறீங்கள, கலங்கி கொண்டிருக்கிறீங்கள, சோர்ந்து போயிருக்கிறீங்கள, ஆண்டவர் உங்களை நோக்கி பார்க்கிறார். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த சூழலில் இருந்தாலும் உங்களை பார்க்கிறார். ஒருவேளை நீங்கள் படிக்கிறவர்களா இருக்கலாம், வேலை செய்கிறவர்களா இருக்கலாம், ஒருவேளை அலுவலகத்தில் இருக்கலாம், பிசினஸ் பண்ணுகிறவர்களாக பிசினஸ் நேரமா இருக்கலாம். பல நிலைகளில எதிர்பார்ப்புகளோடு வேண்டுதலோடு உடைந்து போய் நீங்கள் ஒருவேளை வருத்தத்தின் மத்தியில் இருக்கலாம், மகிழ்ச்சியின் மத்தியில் இருக்கலாம். உங்களை நோக்கி பார்க்கிறார். ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், ஆண்டவரால் உருவாக்கப்பட்டவர்கள், ஆண்டவரால் நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள். இந்த சீஷர்கள் இயேசுவுடன் படகுல பயணிக்கின்றவர்கள். உலகத்தின் பார்வையில அதன் அடிமைத்தனத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அவருடைய சீஷர்கள், இயேசுவை பின்தொடர்ந்து வருகிறவர்கள். இயேசு தன்னுடன் அழைத்துக் கொண்டு போகிறார். இன்றைக்கும் உன்னை அழைத்தவர் உன்னை நோக்கி பார்க்கிறார், உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார். யாரும் பார்க்கல நினைக்காத, யாரும் எனக்கு இல்லை என்று நினைக்காத. இப்பொழுதும் ஆண்டவர் உங்களை நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரி, யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவரை திரும்பி பார்க்கிற தேவன், அவர் ஜெபத்தை கேட்டு பதிலளிக்கிற தேவன். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்து அவர்களுக்கு எட்டாதும் அறியாதுமான பெரிய காரியங்களை செய்வேன். என் அன்பு சகோதரி சகோதரி, என்னை கூப்பிட்டா அவர் உங்களுக்கு பதிலளிக்கின்றவர் ஆயிருப்பாராம். என்றைக்கும் அவர் பதிலளிக்கின்ற ஒரு தேவன் என்பதை மறந்து போகாது. யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர் பக்கமாய் திரும்பி பார்க்கிறவர்.
என் அன்பு சகோதர சகோதரி, வேதம் தெளிவாய் சொல்கிறது, தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி அவர் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் பரலோகத்தில் இருக்கிற நான் அவர்களை பார்க்கவே பார்த்து அவர் பாவங்களை மன்னித்து அவர் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன்றார். அவர் அவர்களை நோக்கி பார்க்கிறவர் ஆண்டவர். சங்கீதக்காரன் அழகாய் தன் அனுபவத்தில் கண்டு அனுபவித்ததை நமக்கு சொல்லி தருகிறார். சங்கீதம் ஐம்பது பதினைந்து, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு. உனக்கு நேர்படுகிற நெருக்கத்தின் மத்தியில் கலங்காத, சோர்ந்து போகாத. மனுஷர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், குடும்பத்தினரால் நீ வெறுக்கப்பட்டிருக்கலாம், உன் பெற்றோர்களால், உன்னுடைய பிள்ளைகளால் நீ மனமடி உண்டாக்கி உண்டாக்கப்பட்டிருக்கலாம், உன்னுடன் பிறந்தவர்கள் உன்னை கைவிட்டிருக்கலாம். கலங்காதீர்கள். இயேசுவுடன் பயணித்த இந்த சீஷர்களை இயேசு கண் நோக்கி பார்க்கிறார். அவளை பார்க்கும்போது அவள் முகம் பயந்து இருக்கிறது. அவர்களுடைய அவர்களுக்கு மரண பயம், அச்சம். அதான் இயேசு அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள் என்றார். ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? பல நிலைகளில பயம் உன்னை அறியாமலேயே உன் உள்ளத்தை உடைத்துக் கொண்டிருக்கிறது, உன் சரீரத்தை கெடுத்துக் கொண்டே இருக்கிறது. இந்த பயமே உன்னை சாப்பிட விடாம, தூங்க விடாம நிம்மதியை கெடுத்துக் கொண்டிருக்கிறது. உன்னுடைய வேலையை நீ செய்யக்கூடாதபடிக்கு தடுக்கிறது. அதனாலதான் இயேசு, ஏன் நீங்கள் இப்படி பயப்படுகிறீர்கள்? ஏன் பயப்படுறீங்க? படிப்பை குறித்து, பிள்ளைகளுடைய படிப்பை குறித்து பெற்றோர்கள் பயந்து இருக்கிறாங்க, உடன் பிறந்தவர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள், இப்போதெல்லாம் ஆசிரியர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு வேலைக்கு இந்த பிள்ளைகள் பாஸ் பண்ணாதான் அடுத்த ஆண்டு எனக்கு வேலை கிடைக்கும், என் வேலை நிரந்தரமாகும். இப்படி பல நிலைகளில் பயந்து கொண்டிருக்கிறவர்கள், பிள்ளைகள், மாணவர்கள் பயப்படுறாங்க, ஆசிரியர்கள் பயப்படுகிறார்கள், அதிகாரிகள் பயப்படுகிறார்கள், வேலை செய்கிறவர்கள் பயப்படுகிறார்கள்.
என் டார்கெட் முடிக்க முடியல, என்னுடைய ப்ராஜெக்டை முடிக்க முடியல, பல நிலைகளில நான் எதிர்பார்க்கிறபடி காரியங்கள் நடக்க மாட்டேன், இப்படி பல நிலைகளில உடைந்து போயிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு உங்களை பார்த்து தான் ஏன் பயப்படுறேன்னு கேட்கிறார். ஏன் நீங்கள் பயப்படுகிறீர்கள்? எவ்வளவு மன வலிமை, மனதைரியம். ஏனென்றால் இந்த சீஷர்களுக்கு பயமுறுத்தின காற்றையும் கடலையும் இயேசு இறையாது அமைதலாயிரு என்று சொன்னார். அந்த இயற்கை அமைதலாயிற்று. கொந்தளிக்கின்ற சமுத்திரம் சமாதானமாச்சு, அமைதலாயிற்று. படகு முழுகிற அளவுக்கு அதன் மேல் மோதி அடித்துக் கொண்டிருந்த காற்றை இயேசு அதட்டினார். எரிந்து கொண்டிருந்த காற்று அமைதலாய் இதமாய் வீச ஆரம்பிச்சிடுச்சு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, பலவிதமான போராட்டங்கள் பல நிலைகளை உடைந்து போயிருக்கலாம். ஆண்டவர் அதை அப்படியே தலைக்கீழாக மாற்றுவார். உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கிற எல்லா காரியங்களுக்கும் ஒரு முடிவை கொண்டு வருவார். இயேசுவோடு பயணித்த சீஷர்களுக்கு காற்று வேகமாய் படகு மேல மோதுகிறது, கடல் கொந்தளிக்கிறது, படகு முழுகிவிடுமோ என்ற நிலைக்கு தள்ளப்படுகிற பொழுது அவர்கள் பயந்து போய் இயேசு நோக்கி கூப்பிடுகிற பொழுது இயேசு அவர்களை நோக்கி ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்டார். என்று உன்னை பார்த்து கேட்கிறார். என்று உன்னோடு பேசிக்கதான் இருக்கிறார். ஏன் பயப்படுற? படிப்பு குறித்து, வேலை குறித்து, திருமணத்தை குறித்து, குழந்தை பேரை பிள்ளை பேரை குறித்து ஏன் பயப்படுகிறீர்கள்? இன்னும் வீடு கட்டி முடிக்கலையே என்ற பயம், அச்சம், பல நிலையில் இந்த பயம் உங்களை சமாதான குலைச்சலை ஏற்படுத்துகிறது, குடும்ப பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது, வேலை செய்கிற இடத்துல மன சமாதானம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது, பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கண்ணீரோடு உடைந்து போய் பயந்து கொண்டிருக்கிற சீஷரை பார்த்து காற்றையும் கடலையும் பார்த்து அமைதலா இருங்கன்னு சொல்லிட்ட பிறகு ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்டார். உங்கள் விசுவாசம் எங்க? என் அன்பு சகோதரனே சகோதரியே, அது மேல விசுவாசம் உள்ளவர்களா இருங்க, சோர்ந்து போகாதீங்க.
வேத வசனம் தெளிவாய் சொல்கிறது, அந்த விசுவாசம் தான் நம்மை ஆண்டவருடைய பிள்ளையாக வைத்திருக்கிறது என்று யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் தெளிவுபடுத்துகிறது. அந்த விசுவாசம் ஆண்டவர் மேல வைப்பதனால நாம் அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ரோமர் நிருபம் எட்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள், அப்பா பிதாவே என்று கூப்பிடும்படியான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நம்மிலே வைத்திருக்கிறார். அவர் மேல விசுவாசம். அதனாலதான் நீங்க அவர் மேல விசுவாசம் வைக்கணும்னு அழைக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. எதுவும் உங்களை அழிப்புக்க முடியாது. உங்களுக்கு துணையும் கேடகமாய் இருக்கிற ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதீங்க, உங்க விசுவாசம் உள்ளவர்களா இருங்கள், விசுவாசத்தை விட்டுறாதீங்க. ஆண்டவர் மேல அந்த விசுவாசம் உள்ளவர்களா இருங்கள். ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொல்லுது. என் அன்பு சகோதரனே சகோதரி, விசுவாசம் உள்ளவர்களா மாறணும். இயேசு அற்புதங்களை செய்கிறவர். இயேசு அன்பாய் நேசிக்கின்றவர். அவருடைய சீஷர்கள் பயந்தது அவருக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறது. என் பிள்ளைகள், என்னை சார்ந்திருக்கிறவர்கள், என் சீஷர்கள் என்னை போலவே மன வலிமை உடையவர்களாக இருப்பார்கள், சகலத்துக்கும் அதிகாரிகளாக இருப்பார்கள். பயம் இல்லாமல் என் மேல் நம்பிக்கை, அந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பெரிதான ஒரு எதிர்பார்ப்பு இயேசுவுக்கு இருந்தது. ஆனால் உடன் இருந்த சீஷர்களோ பயந்து, உயிருக்கு பயந்து அவர்கள் இயேசுவை நோக்கி கதறுகிறார்கள். அவர் முகம் பயத்தின் அடையாளத்தை வெளிப்படுத்துகிறார், அறிகுறியை வெளிப்படுத்துகிறார். இயேசு அவர்களை பார்த்த பொழுது உடனே, ஏன் பயப்படுறீங்கப்பா, விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் மேல விசுவாசம் உள்ளவர்களா இப்ப மாறுங்க. உங்கள் விசுவாசம் ஆண்டவர் மேல வைங்க. படிப்பு, வேலை இப்படி இருந்தா தான் முடியும், இது இல்லைன்னா முடியாது. பணம் இருந்தா தான் முடியும், எனக்கு இவர்கள் இருந்தால்தான் என் வாழ்வு இருக்கும்.
என்று சொல்லி உலகத்தை நம்பி, மனுஷர்களை நம்பி விசுவாசித்து நம்பிக்கை அவர் மேல வச்சு உங்கள் வாழ்வை இழந்துடாதீங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். நல்ல ஒரு வாழ்வை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். படிப்புல நிலையான வேலை ஆண்டவர் கொடுக்க, நல்ல ஒரு குடும்ப வாழ்வை உங்களுக்கு அமைத்து கொடுக்க, இல்லறத்திற்குரிய நன்மைகளை உனக்கு கொடுக்கும்படி விரும்புகிறார். இப்போது இருக்கிற இந்த பலவீனம், இந்த வியாதி, அவருடைய தழும்பினால் குணமாகுவீர்கள். உங்கள் விசுவாசம் ஆண்டவர் மேல வைங்க. அவர் தழும்பினால் குணமாகுவீர்கள். இந்த வசனம் உங்க பலவீனத்தில் ஒரு புது பலனை கொடுக்கக்கூடியதாக மாறும். அவர் அற்புதங்களை செய்கிற தேவன் உங்களோடு கூட செய்வார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. பயப்படாதீங்க. ஆண்டவர் மேல விசுவாசம் உள்ளவர்களாயிருங்க. நம்பிக்கையோடு என்னோடு இணைந்து செபியுங்க. ஆண்டவர் உங்கள் வாழ்வில் அற்புதங்களை செய்வார். செபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, பயந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை கண்ணோக்கி பாரும். படிப்பு குறித்து, வேலையை குறித்து, வாழ்வை குறித்து, குடும்பத்தை குறித்து, உடன் பிறந்தவர்களை குறித்து பல நிலைகளில பயந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக, மனதிறங்குவீராக சுவாமி. சீஷர்களை பார்த்து ஏன் பயப்படுறீங்க, விசுவாசம் உள்ளவர்களா இருங்கள் கேட்டீங்களே. இந்த தியான வேளையில என்னோடு இணைந்து செபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தும்படியா செபிக்கிறேன். இப்படி நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள், உம்முடைய பிள்ளைகள் சுவாமி, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உம்முடைய பிரசன்னம் அவர்களை ஆட்கொள்ளட்டும். உம்முடைய பிள்ளைகள் என்ற உறுதிப்பாடை இந்த தியான வேளையில பெற்றுக்கொள்ளட்டும். ஒரு நாள் உம்முடைய பிள்ளைகளை நீங்க கைவிடுறதில்லை சுவாமி. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்னீங்க. ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்து உனக்கு எட்டாதும் அறியாதுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று நம்முடைய வாக்குத்தத்தத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த தியான வேளையில் என்னோடு இணைந்து செபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒரு அற்புதத்தை செய்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஐயா. பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். படிப்பில் முன்னேற்றங்களை தாங்க, இந்த எக்ஸாம் காலங்களில் நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைப்பீராக. பாடங்களை படிக்கும்போது புரிந்து படிக்க, கேட்கிற அந்த கேள்விகளுக்கு சரியான பதில் எழுதுவதற்கு ஆயத்தமாக உதவி செய்யுங்க. வேலை செய்கிற ஒவ்வொருக்கு வேலை செய்ய திராணியை பலத்தை தாரும். நிலையான வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு நிலையான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. ஏற்ற துணைவர், ஏற்ற துணைவியை கண்டு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமைக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீங்க தலைவராயிருங்க. குடும்பங்களை கட்டி எழுப்புங்க சுவாமி. இல்லறத்திற்குள்ள நன்மையினால முடிசுட்டுங்க. உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்ளும். பல நிலையில பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை அவர் உள்ளத்துல வைங்க, எண்ணங்கள் சிந்தனைகளில வைங்க. பிள்ளைகள் விசுவாசத்துல வளரும்படியாக ஒரு அற்புதத்தை இன்று நீ செய்தருளுவீராக. பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். அவருடைய தழுவினால் குணமாக இந்த வசனம் இப்பொழுது கடந்து போகட்டும். பலவீனமா இருக்கிற அவயங்களுக்குள்ள பலன் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. செயலிழந்திருக்கிற அவயங்கள் செயல்பட முடியாது இயேசுவின் நாமத்தினால கட்டளையிடுகிற ஐயா. ஒரு அற்புதத்தை நீ செய்து அது மூலமாக உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஐயா. நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் சுவாமி. இன்றைக்கும் நீர் ஜீவனுள்ளவராய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஐயா. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த தியான வேளை அவர்களுக்கு பயனுள்ளதாக மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் பாதுகாப்பும் பராமரிப்பும் நம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.